அவ்வளவு ஆளுமையோட பேசுறது அப்படிங்கிறது சீமான் அவர்கள். பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்க தடுமாறும். சீமான்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அந்த பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார். ஏன்னா எனக்கு பாக்கியராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா எனக்கு எப்படி பேர் வச்சாங்கன்னு. நான் வந்ததுலேருந்தே கேட்டுக்கிறேன், ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா, இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா? ஏன்னா தேவயானி கிடைக்கும் போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆயிட்டாரு. ஸோ தேவயானி அவங்களுக்கும் நான் ரசி. என்னன்னா அந்த பிளசன்ட் ஃபேஸ், அந்த சிரிச்ச முகமா அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க, இந்த படத்துல கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி. எந்த படத்துல வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸ் அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டருக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்ககிட்ட வந்து அவங்க தம்பி பேசும்போது சொன்னாங்க, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. செல்வமணி நான் கவனிச்சுட்டே இருந்தேன், அவ்வளோ ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை சொன்னார் என்னன்னா, அந்த குழந்தையை பேசும்போது அவங்க அம்மாக்கள் எப்படி ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன், சந்தோஷமா இருந்தது. படத்துல ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டில் அந்த டிசைனோட நிழல் குடை அப்படின்னு வந்தது. அந்த ரீ ரெக்கார்டிங் அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது. அந்த ஆர்டர் அவ்வளோ பிரமாதமாக மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு. ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார். அவர் மட்டும் அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் இந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க, இன்னும் படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா உண்மையிலேயே அதியமான் வந்து அந்த லிஸ்ட்ல எனக்கு அதிகமான ரொம்ப நாளாக மைண்ட்லேயே இருந்துட்டு இருக்காரு. என்னன்னா அவருக்கு தான் நியாயமா பார்த்தா அவர் தான் கண்டினியூஸாக படம் பண்ணணும். ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருக்குது. அவர் நேரக்ட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன். அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு ஃபிஜி ஐலாண்டில் போய் ஷூட்டிங்கெல்லாம் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த அந்த படம். அதுவும் நடுவில் ஏதோ தடைப்பட்டு அப்படின்னு போச்சு. ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தாலும் ஒரு பத்து கிராம் அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கை கட்டி தான் நின்னாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாலிகளுக்கு வந்து கை கொடுக்காம இருக்காது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஸோ அதியமான் அவர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணவர் இவர் சிவா ஆறுமுகம் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேவயானில இவ்வளோ தடவை கேட்டாங்களே, கேட்கவே வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும். ஓப்பனிங் பிக்கப் இல்லையோ ஸ்லோ பிக்கப் ஆகும். அந்த அளவுக்கு படத்தில் அதிகமானலாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார், அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டார். எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து நிழல் குடை வச்சிருக்காங்க. இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல் குடையா இவங்க எல்லாம் இருக்காங்க. அதிகமாக நிறைய நண்பர்கள் தான் இருக்காங்க. இப்போ சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும், எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ நிழல் குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்னைக்காவது வந்துருவோம்னு நினைச்சார். கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார். பெருசாக வர முடியல. அட்லீஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தாருன்னா அது இருக்க முடியல. கடைசியில் அதுலேயும் அதோடைய கல்யாணம் முடிச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தை பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டாரு. கல்யாணம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா கையில் பேசின வர வச்சபடி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல. எம்ஜிஆர் படங்கள் நிறைய படங்கள்ல வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா அவர் கூடவே கூட அங்கேருந்து ஏதோ டைலாக் பேசிக்கிறாரு. சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்றுருக்காரு. உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. எப்படியோ தட்டு தடுமாறி கூடுதுன்ட்டு அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி தலைவரே அப்படின்னு உடனே அவர் கூட்டத்திலிருந்து பார்த்துட்டாரு. கூட நடிச்சவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமான்றது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல, அவருக்கு பிளட்ல இருந்துகிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்கிறது. பார்த்தோன்னே நான் நம்ம கூட நடிச்சவன் நம்ம கூட நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டு என்ன அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியல, நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கு, என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. எழுதி தே என்ன தேதியெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ, கல்யாணம் அந்த டேட்லேயே வச்சுக்கோ, தேதி மட்டும் கரெக்டாக வாசி உதவியாளருக்கு எழுதி கொடுத்துட்டு போயிரு. அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டாரு. ஒரு வாரம் கல்யாணம் இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் அவர் தலைவர் உடம்பு சரியில்லாம போயிட்டார். அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே இவர் பயங்கர ஷாக்காகி எங்க போய் யார்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தெல்லாம் பார்த்துட்டு மூணாம் வருஷங்கள இனிமேல் கல்யாணம் நடக்காத பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேற மாதிரி ஒரு டிசிஷனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க.
சொல்லுமா சொல்லுமா சொல்லுப்பா, என்னப்பா சொல்லுப்பா, என்னம்மா உனக்கு?
சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. நைட் அந்த டைமுக்கு கதவு தட்ட சத்தம் என்னன்னா, கதவு திறந்த சிஎம்மோட பிஏங்க அப்படின்னு அப்படியே ஷாக்கோட பார்த்தேன்.
கேளு கேளு சரி. என்னம்மா சொல்லுமா.
இல்லை எப்படி அவர் நோட் பண்ணி வைன்னு சொல்லியிருந்தாரு, நான் நோட் பண்ணி வச்சேன்.
ரெண்டு பேருக்கு பார்க்க
என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போகிறோம், அவங்களுக்கு முதலே முதலே கொண்டு கொடுக்கணும், அதனால எதுக்கு நீ கையில் வச்சு ஞாபகப்படுத்து, ஏன்னா நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அப்படின்னு அவருக்கு எப்படி இருந்து அந்த யோசிச்சு பாருங்க. செத்தலான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுக அழுகைக்கு அப்படி அழுதாரு. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளோக்கு நடுவுலையும் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, பிஏக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துருப்பாங்க. எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையா வாழ்க்கையில வந்து வாழ்ந்தவங்க இன்னைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்டு பண்ணி யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த நிழல் கொடை டைட்டில் கேட்ட உடனே எனக்கு அந்த இன்சிடென்ட் நான் வந்தது என்னன்னா, நிழல் கொடையா இருக்கிறது இப்போ சாதாரணமாக நினைப்பாங்க, அவர் சிஎம்மா இருந்தார், அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க, அதெல்லாம் சம்பாதிச்சிருக்காரு, அவர் செலவு பண்ணார் அப்படின்னு சில பேருக்கு அந்த தாட் கூட வரும். அது இல்லை, மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜியை வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி ஆடுறாரு, எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா வரல, கடன் பட்டாரு, அவ்வளோ கஷ்டத்துல இருக்காரு.
மின்மினி பூச்சி பொண்ணு மினுக்கி மினுக்கி திரியுது, மீசா பச்சை.